அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 54, பாடல் 52, வெகுளாமையில் இரண்டாவது பாடல். ஆறா சினத்தன் அறிவிலன் மற்று அவனை மாறி ஒழுகல் தலை என்ப. ஏரி வளியால் திரை உலாம் வாங்கு நீர் சேர்ப்ப தெளியானை தேறல் அரிது. இது ஒரு நாட்டு அரசனை பார்த்து பாடுவதான பாடல். கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய அரசன். அந்த கடல் எப்படி இருக்கிறது? காற்றை வீசுவதனால் கரை மீது தொடர்ந்து அலைகளை வீசிக்கொண்டிருக்கிற வளைந்த கரைகளை உடைய கடல் நாட்டைச் சேர்ந்த தலைவனே, மனதில் தெளிவில்லாமல் எப்போதும் கோபத்தோடு இருக்கிற மனிதனோடு அறிவுடையவர்கள் சேரமாட்டார்கள். அவனை விலக்கி வைத்து வாழ்வதே நல்லதென்று அவர்கள் சொல்லுவார்கள் என்று சொல்லுகிற செய்தி. கோபமுடையவர்கள், மிக கோபமுடையவர்களோடு சேர்ந்து வாழ்தல் என்பது அரிது. எதற்கெடுத்தாலும் கோபப்படுறவனாக இருந்தால் அவங்க கூட எவன் பேசுவான்? அது புத்தியில் சிறந்தவராக இருந்தால் என்ன செய்வாங்கன்னா ஒதுங்கி போயிடுவாங்க, அவங்ககிட்ட பேசவே மாட்டாங்க, அவங்ககிட்ட உறவு வச்சுக்க மாட்டாங்க. அதை தான் சொல்றாங்க. அதே வந்து ராஜாவை பார்த்து சொல்றாங்க, நெய்தல் நிலத்தரசனாக இருக்க வேண்டும், கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய நிலத்தினுடைய தலைவனே, அந்த கடல் அலை வீசி கொண்டிருக்கிற கடல் வளைந்த கடலாக இருக்கிறது, அந்த கடலுடைய அரசின் தலைவனே, கோபமுடையவனோடு அறிவுடையவர்கள் சேர மாட்டார்கள், அறிவுடையவர்கள் சேரக்கூடாது என்றும் சொல்லுவார். அறிவுடையவர்கள் சினம் கொண்டவனோடு சேராமல் இருப்பது நல்லது, அவனோடு வாழ்வது முடியாது என்று சொல்லுகிற பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். ஆறா சினத்தன் அறிவிலன் மற்று அவனை மாறி ஒழுகல் தலை என்ப. ஏரி வளியால் திரை உலாம் வாங்கு நீர் சேர்ப்ப தெளியானை தேறல் அரிது. நன்றி, வணக்கம்.